நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் இருபத்து நான்கு தொடக்கம் முப்பத்து நான்கு. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கு உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர்ச்செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றைப் போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எறியப்படும் காட்டு புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவையென உங்கள் விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்று அன்றன்றுள்ள தொல்லையே போதும். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து அவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது.
நாங்கள் கடவுளுக்கா செல்வத்துக்கா பணி செய்ய வேண்டும் என்பதை தெரிவு செய்யும்படி இயேசு தெளிவாக கூறுகின்றார். பிளவுபட்ட உள்ளம் ஒருபோதும் நிறைவை தராது. புனித சிலுவை அருளப்பர் கூறுவார், நாங்கள் கடவுளையும் அவரது திருவுளத்தையும் விரும்புகின்ற அளவுக்கு எமது அனைத்து விருப்பங்களையும் முழுமையாக புனிதப்படுத்த வேண்டும். கடவுளை தவிர்ந்த ஏனைய விருப்பங்கள் அனைத்தையும் நாம் விலக்கிவிட்டு நாங்கள் கடவுளை மட்டுமே அன்பு செய்கின்றவர்களாக மாற வேண்டும். அப்படியென்றால் நாம் கடவுளை கடவுளை மட்டும்தானா அன்பு செய்ய வேண்டும்? ஆம், உண்மையாக அவரையே அன்பு செய்ய வேண்டும். ஆயினும் இந்த உண்மையை சரியாக நாம் புரிந்தும் கொள்ள வேண்டும். கடவுளை அன்பு செய்வது என்பது கடவுளை மட்டுமல்ல, எமது குடும்பத்தை, நண்பர்களை, உறவினர்களை, இன்னும் சிறப்பாக எம் எதிரிகளை, அத்தோடு கூட எமது அழைப்பை, எமது வேலையை, எமது பொழுதுபோக்கையும் அன்பு செய்ய வேண்டும். இவற்றின் மத்தியிலே கடவுளை மட்டும் எவ்வாறு அன்பு செய்வது? இதற்கான பதில் மிகவும் இலகுவானது. கடவுளை மட்டும் நாங்கள் அன்பு செய்யும் போது அவரது அன்பு நம்மில் நிறைந்து வழியும். இது கடவுளின் அன்பின் தன்மையாகும். கடவுளை நாங்கள் அன்பு செய்கின்ற போது அவரது அன்பு மற்றவர்களையும் வாழ்வின் வெவ்வேறு அம்சங்களையும் அன்பு செய்ய எம்மை தூண்டும். அவரது விருப்பம் நாங்கள் மற்றவர்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான். இன்னும் சொல்லப்போனால் மற்றவர்களையும் ஏனைய வாழ்வின் அம்சங்களையும் அன்பு செய்வதன் மூலம் நாம் கடவுளின் அன்பையே வெளிப்படுத்துகின்றோம். அதாவது கடவுளையே அவர்களில் அன்பு செய்கின்றோம். ஏன் நாம் கடவுளையும் செல்வத்தையும் அன்பு செய்ய முடியாது? பணத்தை அன்பு செய்யும் போது அது எமது விருப்பங்களை சீர்குலைத்துவிடும். அதனால் கடவுளும் எமது அன்பில் இருந்து விலக்கப்பட்டு விடுவார். செல்வம் தீயது அல்ல. செல்வத்தை நாம் கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்தும் போது அது கடவுளுக்கு மகிமையையே கொண்டு வந்து சேர்க்கும். எனவே கடவுளை கடவுளை மட்டுமே அன்பு செய்வது என்பது நாம் கடவுளையும் நாம் அன்பு செய்ய வேண்டுமென்று கடவுள் விரும்புவதையும் அன்பு செய்வதாகும். கடவுளை மட்டும் அன்பு செய்வது என்பதை இன்று தியானிப்போம். இத்தகைய அன்புக்கு எம்மை அர்ப்பணிக்கும் போது அதே அன்பு கூடாக நாம் யார் யாரையெல்லாம் எவற்றையெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதையும் தியானிப்போமாக.
செபம். ஆண்டவரே, எம் வாழ்வில் உம்மை உம்மை மட்டுமே அன்பு செய்து வாழ அருள் தாரும். ஆமென்.